தமிழக வெற்றி கழகம் சார்பில் மூன்றாம் கட்ட மக்கள் சந்திப்பு, அதாவது சுற்றுப்பயணம் கரூர் நாமக்கல்ல வருகின்ற சனிக்கிழமை வந்து தலைவர் விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இதற்கான முன்னேற்பாடுகள்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதனை மட்டுமில்லை, தலைவர் விஜயை காண்பதற்காக கரூர் உள்ளிட்ட நாமக்கல் மக்கள் எல்லாம் தற்பொழுது ஆரவாரமாக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நம்ம பார்த்திருப்போம், முதற்கட்ட பயணம் வந்து திருச்சியில் துவங்கினார். அதன் பிறகு அரியலூர் போன்ற மாவட்டங்களை சுற்றுப்பயணம் செய்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் டெல்டா மாவட்டமாக இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், திருவாரூரில் சுற்றுப்பயணம் செய்தார். அங்கே பல்வேறு அரசியல் குறித்து பேசியிருந்தார். அந்த அரசியலுக்கு வந்து இன்னும் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் யாரும் அப்படி பேசினதில்லை. ஒரு முக்கியமான மக்களுடைய விஷயத்தை பேசி எவ்வளவு அதிர்வலைகளை ஏற்படுத்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நாகப்பட்டினம் மாவட்டம் என்பது எவ்வளோ பெரிய மாவட்டம், அந்த மாவட்டம் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்குன்னு சொல்லி அவர் வாயால் பேசுனதுக்கு பிறகுதான் இவ்வளோ பிரச்சனை வெளில வருது. நம்ம அதை கடந்த காலங்களில் பார்த்துருக்குறோம், எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இத்தனை தலைவர்கள் வந்து பேசினாலும் இன்றைக்கி தலைவர் விஜய் வந்து குரல் கொடுத்ததுக்கு பிறகு தான் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி எல்லாம் அதை வைத்து பேசி கொண்டிருக்கிறார்கள். ஸோ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அவர் பிரச்சனைகளை தான் பேசுகிறார், இருக்கிறது தான் பேசுகிறாரு, இல்லாத பேசலை.